ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாளின் நேரங்கள் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. வாரத்தின் டேஸ் நாள் விடிந்து வருகையில் மரியாள் கல்லறைக்கு சென்றாள். விடை வாரத்தின் முதல் நாள். கேள்வி எண் இரண்டு. தீவட்டிகளை பிடித்து காத்திருந்த கன்னிகைகளுக்கு மணவாளன் வருகிறார் என்று எப்போது அறிவிக்கப்பட்டது? விடை நடுராத்திரியில். கேள்வி எண் மூன்று. சவுல் தமஸ்குவிலே சந்திக்கப்பட்ட நேரம் என்ன? விடை சவுல் தமஸ்குவிலே மத்தியான வேளையில் சந்திக்கப்பட்டார். கேள்வி எண் நான்கு. காலையில் முளைத்து பூத்து டேஸ் அறுப்புண்டு உலர்ந்து போம். விடை மாலையில் அறுப்புண்டு உலர்ந்து போம். கேள்வி எண் ஐந்து. பூமியெங்கும் அந்தகாரம் உண்டான நேரம் எது? விடை ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரை பூமியெங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. கேள்வி எண் ஆறு. இயேசுவை சந்திக்க நிக்கோதேமு எந்த நேரத்தில் வந்தார்? விடை ராக்காலம். கேள்வி எண் ஏழு. எம்மாவுக்கு போகும் சீடர்களுடன் இயேசு எந்த நேரத்தில் உடன் சென்றார்? விடை சாயங்காலம். கேள்வி எண் எட்டு. பெந்தேகோஸ்தே நாளில் பேதுரு எழுந்து பேசும் பொழுது எந்த மணி வேளையாயிருந்தது? விடை மூன்றாம் மணி வேளை. கேள்வி எண் ஒன்பது. மேய்ப்பர்கள் தங்கள் மந்தையை எப்பொழுது காத்து கொண்டிருந்தார்கள்? விடை ராத்திரியில். கேள்வி எண் பத்து. சமாரியா நாட்டின் யாக்கோபுடைய கிணற்றிற்கு இயேசு வந்தது எந்த மணி வேளை? விடை ஆறாம் மணி வேளை. கேள்வி எண் பதினொன்று. பயங்கரம் எப்போது உண்டாகும்? அம்பு எப்போது பறக்கும்? விடை பயங்கரம் இரவில் உண்டாகும், அம்பு பகலில் பறக்கும். கேள்வி எண் பன்னிரண்டு. பேதுருவும் யோவானும் ஜெப ஆலயத்திற்கு போகும்போது நேரம் என்ன?
விடை ஒன்பதாம் மணி நேரம். கேள்வி எண் பதிமூன்று. டேஷ் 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 தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார்கள். விடை பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார்கள். நாளின் நேரங்கள் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.